Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu வணக்கம். ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி ஒன்று உலாவிட்டு இருக்கு. அது என்னன்னா, திமுக IT wing பரப்பக்கூடிய ஒரு பொய் செய்தி. ராஜ்யசபாவில், அதாவது மாநிலங்களவையில் பாஜக கூட்டணிக்கான பெரும்பான்மை போய்விட்டது. பெரும்பான்மைக்கு தேவையான நம்பர்ஸை விட பாஜக கூட்டணி கிட்ட கம்மியான நம்பர்ஸ் தான் இருக்கு. ஆகவே பாஜகவால் எந்த ஒரு சட்டத்தையுமே பாராளுமன்றத்தை நிறைவேற்ற முடியாது என்று சொல்லி அவங்களே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இது உண்மையா என்று இந்த ஒரு பதிவுல விரிவாக பார்க்கலாம். கடந்த காலங்களில் பாஜகவுடைய செயல்பாடு பாராளுமன்றத்தில், குறிப்பாக ராஜ்யசபாவில் எப்படி இருந்திருக்கு, இப்போது எப்படி திமுக IT wing சொல்வது பொய், ராஜ்யசபாவில் எப்படி bjp யால சட்டங்களை தாராளமாக பாஸ் பண்ண முடியும் என்பதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நம்பர்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுல தாங்க திமுக IT wing ஒரு சில ட்வீட்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. ஒருத்தர் ஆரம்பிச்சாருங்க, என்னது, ராஜ்யசபா மெஜாரிட்டி பதிமூன்று, என்டிஏ கூட்டணிக்கு நூத்தி ஒன்று தான் இருக்கு, அதுலயும் பாஜகவுக்கு எண்பத்தி ஆறு சீட் தான் இருக்கு, இனி கொடூர சட்டங்களை குஜராத் கும்பலால் கொண்டு வர முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். சரி, இவர் ஒருத்தர் போட்டா பரவாயில்ல, இந்த ஒரே கண்டென்ட்டை காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் என்று திமுக ஐடி விங்ல ஒரு டூல் கிட் ஆக்டிவேட் இருக்கு. அனைவருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே போட்டோ ஒரே கண்டென்ட் என்று போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க யாருக்குமே தெரியல பாஜகவால தாராளமா ராஜ்யசபாவில் என்ன பில்லா இருந்தாலும் பாஸ் பண்ண முடியும் என்று. இது எப்படி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ராஜ்யசபாவை பத்தி இப்போது இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பிளஸ் ஓவரால் ராஜ்யசபா எப்படி இயங்குது இப்பொழுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓவராலா பாத்தீங்கன்னா ராஜ்யசபாவில் மாநிலங்களவையில் அப்பர் ஹவுஸ் ஆஃப் the parliament ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் வரை இருக்கலாம் என்பதுதான் சட்டம். அதுல இப்போது பார்த்தீர்கள் என்றால் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் இருக்காங்க, டூ ஃபார்ட்டி ஃபைவ். இதற்கு காரணம் என்னன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் இருந்தது இல்லையா, அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்திலிருந்து ஐந்து உறுப்பினர்கள் ராஜ்யசபாவிற்கு தேர்வை சென்று கொண்டிருந்தார்கள். ஆனா இப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாபகம் இருக்கு உங்களுக்கு, ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்கிரேட் பண்ணி லடாக்கை யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை தேர்தல் வரும் வரை யூனியன் பிரதேசமாகவும் அறிவித்தார்கள். இப்போது பார்த்தீர்கள் என்றால் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அங்க தேர்தல் நடக்கவிருக்கு. இப்போதைக்கு அது யூனியன் பிரதேசமாக தான் இருக்கு. அங்க அசம்பிளி அப்படிங்கிறது கிடையாது. அசம்பிளி இருந்தாதான் அந்த அசம்பிளில இருந்து தேர்வாகி எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு அங்கேருந்து மாநிலங்களவை உறுப்பினர் மாநிலங்களவைக்கு செல்வார். கரெக்டா? இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராஜ்யசபா தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கவிருக்கு அடுத்த வருடம். அதுல கமல்ஹாசன் அவர்களை நாங்க ஜெயிக்க வைப்போம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க திமுக. அதை நம்பிதான் நாங்க முழு ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்க திமுக கூட்டணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத கமல்ஹாசன் அறிவிச்சிருந்தாரு. இது மாதிரி மாநிலங்களவைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் சட்டமன்றத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்து அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவார்கள். இதுதான் நடைமுறையாக இருக்கு. இப்படி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல சட்டமன்றமே இல்லாத நிலையில அங்க இருக்கக்கூடிய அஞ்சு உறுப்பினர்கள்ல ஒரு உறுப்பினர் அப்படிங்கிறவர் லடாக்குக்கு போயிட்டாரு. ஸோ லடாக் அப்படிங்கிற யூனியன் பிரதேசமா மாறிவிட்ட காரணத்தினால அந்த ஒன்னு அப்படிங்கிறத மைனஸ் பண்ணிக்கோங்க, அங்கேயிருந்து உறுப்பினர் வரமாட்டார். ஸோ இந்த அஞ்சை இரநூத்தி ஐம்பதுலேருந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து அஞ்சு இரநூத்தி ஐம்பதுலேருந்து மைனஸ் பண்ணா இரநூத்தி நாற்பத்தி ஐந்து என்பது இப்போதைய ராஜ்யசபா நம்பர்ஸாக இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தேர்தல் நடந்து அங்க ஒரு அசம்பிளி எலெக்ட் ஆகி அதற்கு பிறகு அங்கேருந்து ராஜ்யசபா மெம்பர்கள் தேர்வானால் நாலு பேர் வருவாங்க. அது எலெக்ஷன் நடந்து அதற்கு பிறகு ராஜ்யசபா உறுப்பினர்கள் வருவாங்க. அதுவரை அந்த இடங்கள் காலியாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்தாங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் அப்படிங்கிறது ராஜ்யசபாவுடைய நம்பர்ஸாக இருக்கும். இப்போது பார்த்தீர்கள் என்றால் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் தான் ராஜ்யசபாவில் மெம்பர்ஸாக இருக்க முடியும். மேக்ஸிமம் மார்க் அதுதான் இப்போ. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் மெம்பர்ஸாக இருக்கிறது இருநூத்தி இருபத்தி ஐந்து மெம்பர்ஸ் இருக்காங்க. மெஜாரிட்டி மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டீன். ஸோ ஒரு பில் பாஸ் பண்ணணும்னா இப்போதைக்கு பாஜக கூட்டணிக்கு நூத்தி பதிமூன்று எம்பிக்களுடைய ஆதரவு தேவை. ஆனால் இப்போ bjp கிட்ட மட்டும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக எயிட்டி சிக்ஸ் எம்பிஸ் இருக்காங்க ராஜ்யசபாவில். என்டிஏ கூட்டணியாக நூத்தி ஒரு மெம்பர்ஸ் இருக்காங்க. அப்போ மெஜாரிட்டி மார்க்கான ஒன் தேர்ட்டீன்லேருந்து இவர்களுக்கு பன்னெண்டு எம்பிக்கள் குறைவாக தான் இப்போதைய சூழலில் இருக்காங்க. இங்க தான் independent M Ps and nominated M Ps come to the rescue. Nominated M P பார்த்தீங்கன்னா பிரசிடென்டால நியமிக்கப்பட்ட நாமினேட்டட் எம்பிஸ் மட்டும் ஏழு பேர் இருக்காங்க. பிளஸ் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட், ஒரு இண்டிபெண்டன்ட் எம்பி பாஜகவினுடைய ஆதரவாளராக இருக்காரு. ஆக மொத்தம் எட்டு அப்படிங்கிறது அடிஷ்னலா இந்த ஒன் not one N D A கூட்டணியோட எட்டு ஆட் ஆகும்பொழுது ஒன் not nine அப்படிங்கிறது இப்போதைக்கு பாஜக ஆதரவு மனப்பான்மை கொண்ட எம்பிக்களாக ராஜ்யசபாவில் இருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டிக்கு தேவை நூத்தி பதிமூன்று. So one ten, one eleven, one twelve, one thirteen, நான்கு பேர் குறைவாக இருக்காங்க. இப்போ அந்த டெபிசிட் நாலு எம்பிஸ் இருக்காங்க இல்லையா, நூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. One nought one N D A plus ஏழு நாமினேட்டட் மெம்பர்ஸ். ஏன் அவங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய பரிந்துரையின் பேர்ல தான் பிரசிடென்ட் வந்து அவங்க நியமிப்பாங்க நாமினேட்டட் எம்பிஸாக ராஜ்யசபாவில். அப்போ அவங்க யூஸ்வலாகவே ஆளுங்கட்சி என்ன பில் பாஸ் பண்ணாலும் அதற்கு ஆதரவாக வாக்களிப்பது அப்படிங்கிறது வழக்கம். பிளஸ் ஒரு இண்டிபெண்டன்ட், ஆக மொத்தம் ஒன் not நைனா. அப்போ ஒன் தேர்ட்டீனுக்கு நாலு குறைவா இருக்கா? இந்த நாலு எப்படி அவங்க மேனேஜ் பண்ண போறாங்க, எப்படி இந்த கேப்பை ஃபில் பண்ண போறாங்க bjp அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த பார்ட்டிக்கு ராஜ்யசபாவில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு, எவ்வளோ எம்பிஸ் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். டு ஸ்டார்ட் வித் bjp க்கு எண்பத்தி ஆறு எம்பிக்கள், காங்கிரஸ்க்கு இருபத்தி ஆறு, திரிணாமுல் காங்கிரஸ்க்கு பதிமூன்று, ஒய்எஸ்ஆர்சிபிக்கு பதினொன்று, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பத்து, திமுகவுக்கு பத்து, பிஜு ஜனதாதளுக்கு ஒன்பது, நாமினேட்டட் எம்பிக்கள் ஏழு, ராஷ்டிரிய ஜனதாதள் ஆர்ஜேடிக்கு ஐந்து, அதிமுகவிற்கு நான்கு, பிஆர்எஸ்க்கு நான்கு, சிபிஎம்க்கு நான்கு, ஜேடியூக்கு நான்கு, எஸ்பிக்கு நான்கு, இண்டிபெண்டன்ஸ்க்கு மூன்று, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு மூன்று, சிபிஐக்கு ரெண்டு, ஐயுஎம்எல்க்கு ரெண்டு, என்சிபிக்கு ரெண்டு, என்சிபி பவர் ஃபேக்ஷனுக்கு ரெண்டு, சிவசேனா உத்தவ் பாலாசாஹேப் தாக்கரே ஃபேக்ஷனுக்கு ரெண்டு, ஏஜிபி பார்ட்டிக்கு ஒன்று, பிஎஸ்பிக்கு ஒன்று, ஜேடிஎஸ்க்கு ஒன்று, கேரளா காங்கிரஸ்க்கு ஒன்று, மதிமுகவுக்கு ஒன்று, மிசோ நேஷனல் ஃப்ரண்ட்டுக்கு ஒன்று, என்பிபிக்கு ஒன்று, பாமகவுக்கு ஒன்று, ஆர்எல்டிக்கு ஒன்று, ஆர்பி அத்தாவாலே பார்ட்டிக்கு ஒன்று, சிவசேனாவுக்கு ஒன்று மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனாருக்கு ஒன்று. இதுல என்ன வேடிக்கைன்னா நீங்களே பாருங்க, ஒட்டுமொத்த INDI alliance, the so called INDI alliance partners எல்லாருடைய நம்பர்ஸும் ராஜ்யசபாவில் சேர்த்தா எண்பத்தி எட்டு வருது. ஆனா bjp க்கு மட்டும் எண்பத்தி ஆறு எம்பிக்கள் ராஜ்யசபாவில் இருக்காங்க. இந்த இந்திய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்லாம் சேர்ந்து bjp யை பீலிட்டில் பண்றது தான் மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கு. ஸோ அந்த ஒன் not nine எம்பிஸ்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பாஜக ஆதரவாளர்கள் ஒன் not nine எம்பிஸ்ன்ட்டு, அதுல இன்னும் ஒரே ஒரு எம்பி ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமசாமி தர்மர் என்று முன்னாள் அதிமுக ராஜ்யசபா மெம்பர், இப்போது அவர் வந்து அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழு என்று அந்த அணியில இருக்காரு. அப்போ அவரும் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவளிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிற சூழல்ல என்டிஏ கூட்டணிக்கு ஒன் டென் அப்படிங்கிறது நம்பர்ஸாக இருக்கு. அவர் ஆதரவு அளிப்பாரா அளிக்க மாட்டாரா என்பது ஒரு சிறு கன்ஃபியூஷன் இருந்ததுனால தான் ஒன் not nine அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் ஆதரவு அளிப்பார் அப்படிங்கிற கேரண்டி நமக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால, ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் நிறைய முறை நாங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கோம், narendra modi அவர்கள் மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் என்று ஸ்ட்ராங்காக அவர் பிலீவ் பண்றதுனால அவர் அணியில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அதிமுக நிர்வாகி, இந்நாள் ஓபிஎஸ் அணி நிர்வாகி இந்த பாஜகவிற்கு மத்தியில ஆதரவு அளிப்பார் அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி பத்து அப்படிங்கிறது என்டிஏனுடைய நம்பர்ஸாக இப்போது இருக்கிறது. அதில் என்னென்ன பார்ட்டிஸ்க்கு எவ்வளவு நம்பர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா bjp க்கு எண்பத்தி ஆறு, ஜேடியூக்கு நாலு, என்சிபிக்கு ரெண்டு, ஜேடிஎஸ்க்கு ஒன்று, சிவசேனாக்கு ஒன்று, ஆர்எல்டிக்கு ஒன்று, பாமகவிற்கு ஒன்று, ஏஜிபி பார்ட்டிக்கு ஒன்று, தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் ஒன்று, அதாவது ஜி கே வாசன் அவர்கள், என்பிபிக்கு ஒன்று, ஆர்பிஐ ஒன்று, யூபிபிஎல்க்கு ஒன்று அண்ட் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ரெண்டு மற்றும் நாமினேட்டட் கேண்டிடேட்ஸ் ஏழு. ஆட் பண்ணீங்கன்னா நூத்தி பத்து வரும். அப்படி இந்திய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கு எவ்வளவு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா காங்கிரஸ்க்கு வெறும் இருபத்தி ஆறு எம்பிஸ் தான், திரிணாமுல் காங்கிரஸ்க்கு பதிமூன்று, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பத்து, திமுகவுக்கு பத்து, ஆர்ஜேடிக்கு அஞ்சு, சிபிஐஎம்க்கு நாலு, சமாஜ்வாடி பார்ட்டிக்கு நாலு, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு மூன்று, என்சிபி சரத்பவார் ஃபேக்ஷனுக்கு ரெண்டு, சிவசேனா உத்தவ் பாலாசாஹேப் தாக்கரே ஃபேக்ஷனுக்கு ரெண்டு, சிபிஐக்கு ரெண்டு, மதிமுகவுக்கு ஒன்று, ஏஜிஎம்க்கு ஒன்று, கேரளா காங்கிரஸ் எம்க்கு ஒன்று, ஐயுஎம்எல்க்கு ரெண்டு, இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒன்று. கபில் சிபால் அவர்கள் இவர்களுக்கு ஆதரவு, இந்தியா கூட்டணிக்கு, சோகால்டு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிக்கிறார். ஆக மொத்தம் ஐஎன்டிஐஏ அலையன்ஸ்க்கு பார்த்தீர்கள் என்றால் எண்பத்தி எட்டு பேர் ஆதரவளிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் இந்த நியூட்ரல் பார்ட்டிஸ் இருக்காங்க இல்லையா, தேர்ட் ஃப்ரண்ட், நாங்கள் என்டிஏ கூட்டணி பக்கமும் கிடையாது, ஐஎன்டிஏ அலையன்ஸ்னு கிடையாது என்று சொல்பவர்கள். உதாரணத்துக்கு ஒய்எஸ்ஆர்சிபி கிட்ட பதினோரு எம்பிக்கள் இருக்காங்க, பிஜேடி பிஜு ஜனதாதள் கிட்ட ஒன்பது எம்பிக்களும், பிஆர்எஸ் கிட்ட நான்கு எம்பிக்களும், ஏஐஏடிஎம்கே அதிமுக கிட்ட மூன்று எம்பிக்களும், பிஎஸ்பி கிட்ட ஒன்னு, மிசோ நேஷனல் ஃப்ரண்ட்டுக்கு ஒன்னு. இந்த நான் அலைன்டு பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாருக்கு அதிகமான எம்பிக்கள் இருக்காங்களோ, உதாரணத்துக்கு ஒய்எஸ்ஆர்சிபி கிட்ட பதினோரு எம்பிக்கள் இருக்காங்க, பிஜு ஜனதாதள் கிட்ட ஒன்பது எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா ராஜ்யசபாவில். இவர்கள் கடந்த காலங்களில் பலமுறை பாஜகவினுடைய சட்டங்களுக்கு ஆதரவாக, பாஜக கொண்டு வரக்கூடிய சட்டங்களுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு. நிறைய அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க பிஜு ஜனதாதள். ஒய்எஸ்ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒய்எஸ்ஆர்சிபி கிட்ட லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா வெறும் நான்கு பாராளுமன்ற தொகுதியில் தான் வெற்றி பெற முடிஞ்சுது. ஸோ லோக்சபாவில் நாலே நாலு எம்பிஸ் தான் இருக்காங்க. ஆனால் ராஜ்யசபாவில் பதினோரு எம்பிஸ் இருக்காங்க. அதற்கு பிறகு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி சொன்னாரு, பாஜக கொண்டு வரக்கூடிய சட்டங்கள்ல நாட்டுக்கு தேவையான சட்டங்கள் பிளஸ் ஆந்திர பிரதேஷ்க்கு தேவையான சட்டங்கள் நாங்கள் எண்ணினோம்னா அதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் என்று சொல்லியிருந்தார்கள். பிளஸ் பிஜு ஜனதாதள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு பிறகு பிஜு ஜனதாதள் சட்டமன்ற தேர்தலில் ஒடிஷாவில் தோற்றதுக்கு பிறகு இன்னும் இனியும் அன்கண்டிஷனல் சப்போர்ட் நாங்கள் பண்ண மாட்டோம், இஷ்யூ பேஸ்டாக இருக்கும், பாஜகவை எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்ப்போம், ஆதரிக்க வேண்டிய இடத்துல ஆதரிப்போம் என்று சொல்லியிருக்காங்க. இவருடைய வரலாறு பார்த்தோம்னா நம்ம டெல்லி சர்வீசஸ் பில்ல கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த டெல்லி சர்வீசஸ் பில் தேர்தலுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் இரு அவைகளிலுமே தாக்கல் செய்யப்பட்டது. லோக்சபாவில் பாஜகவிற்கு தனிப்பெரும்பான்மையே இருந்தது, பாஜக கூட்டணியோட சேர்ந்த அதிரிப்புதிரியான பலம் இருந்தது. பட் ராஜ்யசபாவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பலம் கிடையாது, அந்த அளவுக்கு மெஜாரிட்டி இருந்தது, பட் ப்ரூட்டல் மெஜாரிட்டி கிடையாது. அப்போதே பார்த்தீர்கள் என்றால் டெல்லி சர்வீசஸ் பில்ல தாக்கல் பண்ணும்போது ராஜ்யசபாவில் நீண்ட நேரம் மணிக்கணக்கில் அந்த பில் மேல விவாதம் நடந்தது. அதற்கு பிறகு வாக்கெடுப்பு நடந்தது. அந்த வாக்கெடுப்புல பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஒரு எம்பிக்கள் ராஜ்யசபாவில் டெல்லி சர்வீசஸ் பில்லுக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். நூத்தி ரெண்டு எம்பிக்கள் மட்டும்தான் டெல்லி சர்வீசஸ் பில்லுக்கு எதிராக வாக்களித்தார்கள். அப்படி ஆதரவாக வாக்களித்தவர்கள்ல என்டிஏ கூட்டணி இல்லாமல் ஒய்எஸ்ஆர்சிபியினுடைய எம்பிக்கள் பிளஸ் பிஜு ஜனதாதளுடைய எம்பிக்கள் அடக்கம். அப்போதே பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய இந்த சட்டங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டே வந்ததுல ஒய்எஸ்ஆர்சிபிக்கும் பிஜு ஜனதாதளுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு. அவர்கள் இப்போதைக்கு பாஜக கொண்டு வரக்கூடிய சட்டங்களை ஆதரிப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்த்தாலும் கூட இவர்களை நம்பி இப்போதைக்கு ஃபார் the time பீயிங்க்கு தான் பாஜக இருக்கு. அந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல போறேன். கூடிய விரைவில் ராஜ்யசபா எலெக்ஷன்ஸ் வரவிருக்கிறது நிறைய மாநிலங்கள்ல. இப்போ எதற்காக என்டிஏ கூட்டணிக்கு ராஜ்யசபாவில் பெரும்பான்மை போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னா முக்கியமான காரணம் நான்கு நாமினேட்டட் எம்பிஸ் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அவர்களுடைய பதவிக்காலம் என்பது முடிந்து விட்டது. ராஜ்யசபாவில் பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் ஒருவருடைய பதவிக்காலம். லோக்சபாவில் எல்லாருக்குமே தெரியும் ஐந்து வருடங்கள் என்றால் ராஜ்யசபாவில் ஆறு வருடங்கள். அப்படி நான்கு நாமினேட்டட் உறுப்பினர்கள், பிரசிடண்டால நியமிக்கப்பட்ட, ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட நான்கு நாமினேட்டட் உறுப்பினர்கள் அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்து ஓய்வு பெற்றார்கள். அந்த நாலு பேர் யாருன்னு பார்த்துடலாம். அந்த நாலு பேர் ராகேஷ் சின்ஹா, ராம் ஷகல், சோனல் மன்சிங் அண்ட் மகேஷ் ஜெத்மலானி. இந்த நாலு பேர் ரிட்டையர் ஆனதுனால தான் ராஜ்யசபாவில் நூத்தி பதினான்கா இருந்த பாஜகவுடைய பெரும்பான்மை பலம் என்பது நூத்தி பத்தாக குறைந்தது. இந்த நாலு பேர் ரிட்டையர் ஆனதுனால தான் பாஜகவுடைய பெரும்பான்மை போய்விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்காங்க. ஆனா இந்த வருட இறுதிக்குள்ளேயே அந்த நால்வரையுமே மறு அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். அதாவது வேறொரு நாலு பேரை பிரசிடென்ட் நினைத்தால் அந்த இடத்த ஃபில் பண்ணலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ராஜ்யசபாவில் நிறைய வேக்கண்ட் சீட்ஸ் இருக்குங்க. அதுல பதினோரு சீட்ஸுக்கு இந்த வருடத்துக்குள்ளேயே எலெக்ஷன்ஸ் முடிஞ்சு மெம்பர்ஸ் வந்து எலெக்ட் ஆயிடுவாங்க. அந்த பதினோரு சீட்ஸ்ல மகாராஷ்டிரா, அஸ்ஸாம் மற்றும் பீகார் இந்த மூன்று மாநிலத்திலுமே ரெண்டு ரெண்டு சீட் இருக்கு. ஆக மொத்தம் ஆறு. அண்ட் ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், தெலுங்கானா அண்ட் திரிபுரா இந்த ஐந்து மாநிலத்திலுமே தலா ஒரு சீட் வேக்கண்டாக இருக்கு. எதற்காக இந்த வேகன்சி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து எம்பிக்கள், ராஜ்யசபா எம்பிக்கள் லோக்சபா உறுப்பினர்களாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக மக்களவைக்கு சென்று விட்டார்கள். அதனால ராஜ்யசபா சீட்டை ரிசைன் பண்ணிட்டு லோக்சபாவினுடைய மெம்பர்ஸாக தேர்ந்தெடுக்கப்பட்டு போய்விட்டார்களா. அது தவிர ஒரே ஒரு பிஆர்எஸ் எம்பி ராஜினாமா செஞ்சிருக்காரு. ஸோ பத்து லோக்சபா எம்பிக்கள் தேர்வானதுனால ராஜ்யசபா வேகன்சி பிளஸ் ஒரு பிஆர்எஸ் எம்பி ராஜினாமா செய்ததுனால ஆக மொத்தம் பதினோரு வேகன்சிக்கு இந்த வருட இறுதிக்குள் தேர்தலானது நடக்கவிருக்கு. பாஜக கூட்டணியினுடைய பெரும்பான்மையை வச்சு பாஜகவால எயிட் அவுட் ஆஃப் லெவன் ஜெயிக்க முடியும். ஸோ அவ்வளோ நம்பர்ஸ் வச்சிருக்காங்க பாஜக கூட்டணி. ஸோ எயிட் வந்து பாஜக பக்கம், மூன்று ஐஎன்டிஐ அலையன்ஸ் பக்கம் என்று செல்லக்கூடிய நிலையில தான் என்டிஏனுடைய நம்பர்ஸ் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா திரிபுராவில் பாஜகவுடைய பலம் இருக்கு, ராஜஸ்தான்ல பாஜகவுடைய பலம் இருக்கு, அகைன் ஹரியானால இப்போ பாஜக ஆட்சி தான் நடக்குது, மகாராஷ்டிரால என்டிஏ கூட்டணி தான் ஆளுது, தெலுங்கானால தான் இப்பொழுது காங்கிரஸ்க்கு ஒரு எம்பி வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா அங்க இப்பொழுது ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய எலெக்ஷன்ஸ், ராஜ்யசபா எலெக்ஷன்ஸ்ல என்டிஏவுக்கு கிளியரான லீடு இருக்கு. ஸோ ஆல்ரெடி என்டிஏனுடைய எக்ஸிஸ்டிங் டேலி எவ்வளோ? நூத்தி பத்து. அதோட இந்த எட்டு எம்பிஸ் ஆட் ஆவாங்களா? ஒரே வெறும் மூணு எம்பிஸ் தான் அப்போசிஷன் கேம்புக்கு, ஐஎன்டிஐ கேம்புக்கு போவாங்க. அதை தவிர நாமினேட்டட் எம்பிஸ் ஆக நால்வரை ஜனாதிபதி நியமிக்கலாம். ஆக மொத்தம் one ten plus eight plus four என்று பாஜக கூட்டணியுடைய பலம் என்பது நூத்தி இருபத்தி ரெண்டாக உயரும் மாநிலங்களவையில. பெரும்பான்மைக்கு தேவையானதை விட அதிகமான எம்பிக்களை என்டிஏ பெற்றிருப்பார்கள் இந்த வருட இறுதிக்குள். இந்த இடத்துல தான் bjp யினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியை, அந்த மாஸ்டர் மைண்டை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவங்க சட்டமன்றத்தில் ராஜ்யசபா எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்றதாக இருக்கட்டும், இல்லைன்னா பாராளுமன்றத்தில் ஏதாச்சும் ஒரு மசோதாவை தாக்கல் செய்ததாக இருக்கட்டும், ரெண்டு சமயத்திலையுமே எதிர்கட்சியினுடைய பிரதிநிதிகள் பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களிப்பதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதான் வரலாறு. கடந்த பத்தாண்டுகள்ல எத்தனையோ முறை கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கு. காங்கிரஸ் உறுப்பினர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்கள், ஏன் இன்னும் பல எதிர்கட்சி உறுப்பினர்கள் பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் வாக்களிச்சிருக்காங்க அந்தந்த சட்ட மாநில சட்டமன்றத்தில். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த ஆண்டு துவக்கத்திலேயே ஹிமாச்சல் பிரதேஷ்ல ராஜ்யசபா எலெக்ஷன் நடந்துச்சுங்க. காங்கிரஸ் வசம் நாற்பது எம்எல்ஏக்கள் இருந்தாங்க அண்ட் bjp யினுடைய வசம் வெறும் இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் மட்டும் தான் இருந்தாங்க. எல்லாமே என்ன நினைச்சாங்க, அதிகமான எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் தான் இருக்கு, ஸோ காங்கிரஸ் எந்த கேண்டிடேட்டை ஃபீல்டு பண்ணுதோ, எந்த வேட்பாளரை முன்னிறுத்துதோ அந்த வேட்பாளர் எளிதாக வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிறத நினைத்த அந்த தருணத்தை இல்லை என்று பொய்யாக்கி காங்கிரசுடைய வேட்பாளர் அபிஷேக் மனு சிங்விய பாஜகவுடைய வேட்பாளர் ஹர்ஷ் மகாஜன் என்பவர் தோற்கடித்தார். இதற்கு என்ன காரணம் என்றால் மூன்று இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏக்கள் பாஜகவினுடைய கேண்டிடேட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள், பிளஸ் ஆறு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாஜக கேண்டிடேட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். ஆக மொத்தம் ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக, ராஜ்யசபா மெம்பராக காங்கிரஸ் மெம்பர் இருந்திருக்க வேண்டும். மாறாக பாஜக உறுப்பினர் மெம்பர் ஆஃப் parliament ஆக, மெம்பர் ஆஃப் ராஜ்யசபாவாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ பாஜக கிட்ட இருபத்தஞ்சு தான் இருந்துச்சு, காங்கிரஸ் கிட்ட நாற்பது இருந்துச்சு. பட் இந்த காங்கிரஸ் கிட்ட இருந்த அந்த நாற்பதுல ஆறு பேர் கிராஸ் ஓட்டிங் போட்டாங்களா? ஸோ இந்த ஆறு இங்க மைனஸ் ஆகி பாஜக கிட்ட ஆட் ஆச்சா? அதை தவிர மூன்று இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏக்கள் ஆதரிச்சாங்களா? இப்படி கிராஸ் ஓட்டிங்னால அங்கேருந்து ஒரு பாஜக உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். இந்த கிராஸ் ஓட்டிங்க்கு இன்னொரு எக்ஸாம்பிள் தான் மகாராஷ்டிராவில் நடந்த எம்எல்சி எலெக்ஷன். மகாராஷ்டிரா மேலவைக்கான தேர்தலில் மகாவிகாஸ் அகடி, அதாவது சோகால் indi allaince, அங்கே மகாவிகாஸ் அகடி என்று எதிர்கட்சி அலையன்ஸ்க்கு பேரு, மகாயுத்தி அப்படிங்கிறது என்டிஏ அலையன்ஸ்க்கு அங்கே பேரு. மகாயுத்தி ஃபீல்டு பண்ண அனைத்து கேண்டிடேட்ஸுமே வெற்றி பெற்று விட்டார்கள். காரணம் கிராஸ் ஓட்டிங். அந்த டைனமிக்ஸை கொஞ்சம் பார்ப்போம். அந்த எம்எல்சி எலெக்ஷன்ல யார் யார் எந்தெந்த கேண்டிடேட்ஸை ஃபீல்டு பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோரு வேக்கண்ட் சீட்ஸ் எம்எல்சியில், அதுல பன்னெண்டு கேண்டிடேட்ஸை ஃபீல்ட் பண்றாங்க ஓவராலா. இதுல Mahayuti candidates, N D A candidates, B J P அஞ்சு, சிவசேனா ரெண்டு, என்சிபி ரெண்டு, National Congress Party, Ajit Pawar faction ரெண்டு, M V A candidates, opposition candidates Congress ஒன்று, சிவசேனா உத்தவ் பாலா சாஹேப் தாக்கரே ஃபேக்ஷன் ஒன்று, என்சிபி சரத் பவார் ஃபேக்ஷன்லேருந்து ஒரு கேண்டிடேட்டை ஃபீல்டு பண்றாங்க. இதுல ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா மகாயுத்தி சப்போர்ட், என்டிஏ சப்போர்ட் இருநூத்தி மூன்று எம்எல்ஏக்கள், இன்க்ளூடிங் பதினாலு இண்டிபெண்டன்ஸ், பதினாலு இண்டிபெண்டன்ஸோட சேர்த்து ஒட்டுமொத்தமாக என்டிஏவுக்கு இருநூத்தி மூன்று எம்எல்ஏக்களுடைய ஆதரவு அங்க இருந்துச்சு அந்த சட்டமன்றத்துல. அப்படியே அப்போசிஷன் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களுடைய ஆதரவு அப்போசிஷன் அலையன்ஸ்க்கு இருந்துச்சு மகாவிகாஸ் அகடிக்கு. ஏஎம்எம்ஐஎம் ஓவைசினுடைய பார்ட்டிக்கு ரெண்டு எம்எல்ஏக்களும், வேக்கண்டாக காலியாக பதினான்கு இடங்களும், ஸ்மாலர் பார்ட்டிஸ், சின்ன சின்ன பார்ட்டிஸ் இன்க்ளூடிங் இண்டிபெண்டன்ஸ் இருபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. இதுல உள்ளபடியே நம்ம பார்க்கும்போது இந்த ஆதரவோட என்டிஏ ஃபீல்டு பண்ண எல்லா கேண்டிடேட்ஸால ஜெயிச்சிருக்க முடியாது. bjp அஞ்சு, சிவசேனா ரெண்டு, என்சிபி ரெண்டால ஜெயிச்சிருக்க முடியாது. அதுல ஒன்று கம்மியாக தான் ஜெயித்திருக்க வேண்டும். ஆனா என்டிஏ ஃபீல்டு பண்ண எல்லா கேண்டிடேட்ஸுமே வெற்றி பெற்று விட்டார்கள். காரணம் கிராஸ் ஓட்டிங். காங்கிரஸுடைய இன்டர்னல் ரிப்போர்ட் படி ஆறு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். என்சிபி சரத்பவார் ஃபேக்ஷன் சேர்ந்த ஒரு வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டு விட்டார். இதுதான் அந்த இடத்துல நடந்த உண்மை. ஸோ கிராஸ் ஓட்டிங் அப்படிங்கிறது மேலவையிலையும் சரி, சட்டமன்றத்திலையும் சரி, ராஜ்யசபா எலெக்ஷன்லையும் சரி, ஏன் பாராளுமன்றத்தில் லோக்சபாலையும் நிறைய கிராஸ் ஓட்டிங்ஸ் இதுவரை நடந்திருக்கிறது பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக. அதனால தான் சொல்றோம், நடக்கக்கூடிய ராஜ்யசபா எலெக்ஷன்ஸ்ல பாஜக பதினோரு இடத்துல எட்டு ஜெயிக்கலாம், ஒன்பது ஜெயிக்கலாம், ஏன் பத்து ஜெயிக்கலாம், பதினொன்று கூட ஜெயிக்கலாம், என்ன வேணா நடக்கலாம், எவ்வளவு கிராஸ் ஓட்டிங் வேணா நடக்கலாம் என்பதுதான் நம்மளால பார்க்க முடியுது. அதனால தான் சொல்றோம், don't ever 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 underestimate B J P, don't ever underestimate Amit Shah the Chanakya என்று சொல்வதற்கு காரணம், அந்த இடத்துல ஜெயிக்கவே முடியாதுப்பா.
கைவிட்டு நழுவி போய்விட்டது என்று எண்ணினால் கூட, மக்கள் எண்ணினால் கூட, இல்லை, it's not over until it's over என்று எண்ண வைப்பவர் அமித்ஷா. இவங்களாம் நமக்கு ஆதரவாக ஓட்டு போடுவாங்களா, இவங்களாம் நமக்கு ஆதரவு தருவாங்களா என்று நாம் எண்ணும் பொழுது, இல்லை, நாங்கள் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தருகிறோம் என்று யார் யாரோ உள்ள வருவாங்க. ஸோ அதான் தான் சொல்றோம், மெஜாரிட்டி மார்க்கை விட ராஜ்யசபாவில் இப்போது வேணா மூன்றே மூன்று எம்பிக்கள் என்டிஏ அலையன்ஸ்க்கு குறைவாக இருக்கலாம். பட் இப்போதே எதிர்கட்சிகள் கிராஸ் ஓட்டிங் நடக்கலாம். நான் aligned parties B J D, Y S R C P, AIADMK, இன்னும் பல கட்சிகள், மிசோ நேஷனல் ஃப்ரண்ட், இது போன்ற கட்சிகள் வெறும் மூன்றே மூன்று எம்பிக்கள் ஆதரவு அளிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பொறுத்தால் இந்த பதினோரு சீட்ஸ் வேக்கண்ட் சீட்ஸ் ஃபில் ஆகி என்டிஏ கேண்டிடேட்ஸ் உள்ள வருவார்கள். அதை தவிர நான்கு நாமினேட்டட் எம்பிஸ் உள்ள வருவாங்க. பாஜக கூட்டணியுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது ராஜ்யசபாவில் டூ ஃபார்ட்டி சீட்ஸில் ஒன் டுவெண்ட்டி டூ பிளஸ் ஆக இருக்கும். அப்போது பாஜகவால் அவர்கள் நினைத்தபடி பில்ஸை பாஸ் பண்ணலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திமுக IT wing இந்த அற்ப சந்தோஷம், I T wing tool kit activate பண்ணி அவங்க சொல்லி அவங்களே சிரிச்சு அவங்களே சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் அதற்கும் நிதர்சனமான உண்மைக்கும் சற்றும் ஒவ்வாத மாதிரி தான் இருக்கு. யாரும் மனம் தளர வேண்டாம். பாஜக ஏதோ வீக் ஆயிருச்சு வீக் ஆயிருச்சு அப்படிங்கிற பிரச்சாரத்தின் மூலமாக நம்மளுடைய நம்பிக்கையை சீர்குலைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. B J P is as strong as ever. எப்போதும் எவ்வளோ வலிமையாக இருப்பார்களோ அவ்வளோ அக்ரெசிவாக தான் இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் லோக்சபாவிலும் சரி ராஜ்யசபாவிலும் சரி பில்ஸ் பாஸ் பண்றதுக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி என்டிஏவுக்கு இருக்கு. அதனால we are going to witness Modi three point O, more fearful one, more powerful one and more useful one for the people என்று சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதோட வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.